பாருங்க, வீட்ல யாரையும் காணல. எங்க அம்மா வீட்ல இருப்பாவ, தேடிக்கிட்டு இருப்பாவ, ஒத்த கால்ல கொக்கு மாதிரி நிப்பாவன்னு சொல்லிட்டு தர தர நீ கூட்டிட்டு வந்தியே. இங்க பாருங்க, உங்க அம்மைய காணல.
சரி விடு உமா, வந்ததும் வராததுமா கோவப்படாத. போ, போய் அம்மா எங்க இருக்கான்னு போய் பாரு.
ஆமா, நான் போய் பாக்கேன். எப்படியும் இப்ப அவியலே வருவாவ. எங்க இருந்தாலும் அவியல் மூக்கு வேர்க்காமலா இருந்திருக்கும். வருவாவ வருவாவ.
உமா, இப்ப அம்மா உனக்கு எடுத்த சாரி தான் அம்மைக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னா என்ன பண்ணுவா? சொல்றேன்னு நீ தப்பா நினைக்காத உமா, எங்க அம்மா கேட்டா கொடுத்துறான்.
கொடுத்துடணுமா? அப்ப நான் ஆசைப்பட்டு எதுவுமே வாங்கக்கூடாது. உன் அம்மையோ உன் தங்கச்சியோ என்ன ஆசைப்பட்டு கேட்காவளோ அதை உடனே நான் கொடுத்துடணும். ஆனா எனக்கு ஆசைக்கு யாரும் எதுவும் விட்டு தர மாட்டாவ, அப்படிதானே?
சரி அம்மா, தொடங்காத. வந்த உடனே குடுக்குறியனா குடு, இல்லைன்னா நீயே சமாளிச்சுக்க.
எனக்கு சமாளிக்கிறது எப்படின்னு தெரியும். நீங்க இடையில வாயை திறக்காம மட்டும் இருந்தா போதும். புரியுதா என்ன?
ஆ ஆ, புரியுது புரியுது. என்ன வண்டியில வரும்போதே ஏதோ ஐடியா போட்ட மாதிரி இருக்கு.
ஆமாங்க, பொண்ணுங்க எல்லாம் புடவைன்னு ஒரு விஷயம் வந்துட்டுன்னு வச்சுடுங்க, 1000 வாட்டி யோசிப்போம்.
ஆமா ஆமா, இதை மட்டும் நல்லா யோசிங்க. யோசிக்கக்கூடிய இடத்துல யோசிக்காம இருங்க.
அதுதான் எங்க கிரகம். ஒரு புடவை எடுக்கவே 1000 புடவை பார்த்து செலக்ட் பண்ற நாங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதுல தான் கோட்டை விட்டுறியோம்.
அப்போ நீ என்ன தேர்ந்தெடுத்த தப்புன்னு சொல்றியா உமா?
சும்மா சொன்னேங்க. பட்டடி புடிஞ்சுக்கிட்டீங்களே.
வர வர உனக்கு நக்கலும் கொழுப்பும் கொஞ்சம் கூடி போச்சுதான். பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி சரி, நீங்க போய் ட்ரெஸ்ஸை மாத்துங்க. நான் ஒரு டைம் இந்த புடவையெல்லாம் திரும்ப ஒரு வாட்டி பார்த்தாதான் நிம்மதியா இருக்கேன்.
கடையில வச்சு அத்தனை வாட்டி பார்த்தாச்சுல உமா, மறுபடியும் ஏன்?
வாங்கங்க, எங்களுக்கு இருக்க சந்தோஷமே அதுதான். கடையில எத்தனை வாட்டி எங்க மேல வச்சு வச்சு பார்த்து அழகா செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்தாலும் வீட்டுல வந்தோன்னா மறுபடி ஒரு வாட்டி எடுத்து பார்த்து அழகா இருக்கான்னு வச்சு பார்த்தா தான் ஒரு நிம்மதியே கிடைக்கும்.
என்னம்மா அம்மா, நீ என்னதோ சொல்லிட்டு இருக்கா. சரி பாரு, நான் போய் அம்மையை பார்த்துக்கிட்டு வரேன்.
போங்க போங்க.
எப்படியோ புடவை எடுத்தாச்சு. மாமியார் வேற நாலு முடி வந்துட்டு போச்சுன்னு சொல்லிச்சு. இப்ப வேற மாமியார வீட்டுல காணல. கண்டிப்பா அங்கதான் இருக்கும். எப்படியும் அவ ஐடியா கொடுத்துருப்பா. நீ ஒரு ஐடியா கொடுத்துருப்ப இல்லையா? அதுக்கு நான் எப்படி பிளான் பண்றேன்னு பாரு. சரி, நம்ம ஒரு வாட்டி புடவை எடுத்து பார்ப்போம். அப்பதான் நமக்கு சந்தோஷமா நிம்மதியுமா இருக்கும்.
ஃபோன் பண்ண சொன்னீங்க, ஃபோன் பண்ணியா? எடுத்தாளா எப்படி?
நிறைய நேரம் கழிச்சு எடுத்தா. எடுத்துக்கிட்டு ஏதோ பேசுனது விட்டு விட்டு தான் கேட்டுச்சு, ஒழுங்கா கேட்கல. நான் சொன்னேன் சீக்கிரமா வந்துருங்க, அத்தை தேடிட்டு இருக்காவணி.
பாரு வசந்தி, எப்பவே போனது இன்னும் வர காணல. பாரா, நானும் எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்ணியது. பாவம் அந்த பிள்ளை உறங்கவே செய்துட்டா.
ஐயே அத்தை, அவ இப்பன்னு இல்ல, எப்ப வெளியே போனாலும் வர நல்லா லேட் ஆகும். நம்ம கூப்பிட்டா வரேன் வரேன் வரேன்னு மட்டும்தான் வாயிலிருந்து வார்த்தை வருமே தவிர ஆனா வரையே மாட்டா. தெரியுமா உங்களுக்கு?
இன்னைக்கு வரட்டுன்னு தான் இருக்கேன், வரட்டவா?
என்ன மாமியார மருமகளும் ஒற்றுமையா இருந்து கதை பேசிட்டு இருக்காவ? அம்மா.
ஆமாக்கா.
ஏங்க போயிட்டு இப்ப வரேன்னு சொல்லிட்டு போனிய, வர நேரம் நானும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண தெரியுமா?
சரி வசந்தி, கடைக்கு தானே கூட்டிட்டு போறேன், நாளை காலையில போகலாம் சரியா?
ஆமா, இப்ப இப்படி சொல்லுவிய, நாளைக்கு காலையில ஆனா வேலை வேலைன்ட்டு வேலையை கிளம்புவிய.
என்ன மோனே, அவளை எங்கேயாவது எடுத்து கூட்டிட்டு போயா. பாரா செல்வா பாரு, அந்த பொண்டாட்டி எல்லா இடமும் கூட்டிட்டு தெரியா. நீ அது மாதிரி அவளை கூட்டிட்டு போனாதானே அவ்வளவுதான் நல்ல சந்தோஷமா இருக்கும்.
யாரம்மா இவளையா? கூட்டிட்டு போக வேண்டியதுதான்.
ஏன் ஒரு மாதிரி இவளையான்னு ஒரு மாதிரி நக்கலா சிரிச்சுக்கிட்டு கேக்குறிய? ஏன் ஏனோ?
எம்மா, உமாவை கூட்டிட்டு போனா செல்வா ஏதாவது வேணுமா வேணுமான்னு கேட்டா கூட உமாளுக்கு வாயிலிருந்து வரக்கூடிய ஒரே வார்த்தை வேண்டாம். ஆனா இங்க அப்படி இல்லை, நான் தான் ஏ சும்மா இரு, வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் அது வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிறதையே மறுபடி மறுபடி கேட்டு கேட்டு வாங்குவா.
ஆமா ஆமா, இப்படி இவிய நிறைய எண்ணத்தை தான் வாங்கி வந்துட்டாவளோ.
பாத்தீங்களாம்மா, வாங்கி கொடுத்ததை கூட ஒத்துக்க மாட்டா.
எப்படி நீங்க எப்படி இப்படி எல்லாம் சொல்றீங்க? நான் அப்படி என்ன நீங்க வாங்கி வந்து ஒத்துக்கல?
கடவுளே கடவுளே, சண்டை போடாம இருங்க ரெண்டு பேரும், கடுப்பேத்தாதுங்க.
ஏம்மா, தம்பி உங்களை தேடிட்டு நின்னான்.
என்னமாக்கா வந்துட்டாவளா?
ஆ வந்துட்டாவம்மா.
அப்படியா, சரிம்மா, நான் அப்ப போய் என்ன அதுன்னு போய் பேசிட்டு வாரேன், சரியா?
இவ வேற புடவை எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கா. என்ன கலர் எடுத்தா என்ன மாடல் எடுத்தான்னு போய் பார்க்கணுமே. போய் பார்த்துட்டு வந்துருவோம். இருங்க, நானும் ஒரு எட்டு போய் பார்த்துக்கிட்டு வந்துடுறேன்.
நீ எதுக்கு போறா?
செல்வா புடவை எடுத்து கொடுத்துருக்கானா, அதான் என்ன கலர் மட்டும் லைட்டா போய் பார்த்துக்கிட்டு வந்துடுறேன். இருங்க, இப்ப வந்துடுறேன்.
இந்த பொம்பளைகளுக்கு ஏன் தான் இந்த புத்தி இருக்குன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது.
அத்தை நீங்க வாங்க போலாம். அவிய கிளாஸ் எடுக்க தொடங்கிட்டாவ, இனி கொஞ்ச நேரத்துக்கு நிறுத்த மாட்டாவ. வாங்க நம்ம போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆமா வா, வா. என்ன கலர், என்ன மாடல் எடுத்தாளோ பாத்தியா?
ஆ, ஆமா அத்தை, போய் பாப்போம். நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்க தானே செய்யுது?
ஆ, உண்மையிலே ஞாபகம் எல்லாம் இருக்கு. பாப்போம் அவ என்ன சொல்லியானு.
எப்பா எப்பா, வேற எந்த விஷயத்துல ஒற்றுமையா இல்லாட்டாலும் புடவை நகைன்னு வந்துட்டா பொம்பளைங்களை பிரிக்கவே முடியாது போல இருக்கப்பா. நான் இப்ப போறது இனி எப்ப வருதுன்னு தெரியல. பாப்போம், வரட்டு.
ரெண்டு புடவையும் அழகாத்தான் இருக்கு. இருந்தாலும் நமக்குன்னு எடுத்தது கொஞ்சம் அழகு அதிகமா தான் இருக்கு. இப்ப கண்டிப்பா மாமியார் வரும். அது எதை கேக்குதோ பாப்போம். உனக்கு தெரியாதா உமா சமாளிக்க? பாத்துக்கலாம், பாத்துக்கலாம்.
மருமகளே, ஏ மருமகளே.
வந்துச்சு இல்லையா எல்லாரும்? வாங்க அத்தே, வாங்க. அக்கா, நீங்களுமா வந்திருக்கிறீங்க? வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
என்ன மருமகளே, சாரியெல்லாம் எடுத்துட்டு வந்த மாதிரி இருக்கு?
ஆமா அத்தே, எடுத்துட்டு வந்துட்டேன். இவ வர வர சூப்பரா செலக்ட் பண்றானே இழுவ. அழகா இருக்கு. ஆமா, எவ்வளவு ரூபாயோ? ரேட்டெல்லாம் கம்மிதான்க்கா.
மருமகளே, நல்லா இருக்குல்ல?
அத்தை, சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? அவ எது ரேட் அதிகமா சொல்லியாளோ அது அவளுக்கு, புரியுதா? ஆனா நீங்க அதை தான் எடுக்கணும், மறந்துடாதீங்க.
என்னெல்லாம் ஏமாத்த முடியுமா மருமகளே? நான் எல்லாம் அந்த விஷயத்துல ரொம்ப கெட்டிக்காரி, என்னெல்லாம் ஏமாத்தவே முடியாது.
உஷாரா இருங்க.
கண்டிப்பா.
நான் போடுறிய? போடுங்க, போடுங்க.
உமா, என்ன ரேட்டு?
எத்தே, என் வலது கையில இருக்கிறது 2000 ரூபா, இடது கையில இருக்கிறது 900 ரூபா. நல்லா இருக்கா?
நல்லா இருக்குமா? நல்லா இருக்கு. சுந்தி, அது 2000 ரூபாயா, இது 900 ரூபாயா? நான் இப்ப எதை எடுக்கணும்?
நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? அவ எதை ரேட்டு குறைச்சி சொல்றாளோ அதுதான் ரேட்டு கூடுனது. உஷாரா இருங்க. அவ இடது கையில இருக்கிறது தான் ரேட்டு கூடுனது. புரியலையா உங்களுக்கு இன்னும்? அதை தானே அவ 900 ரூபான்னு சொன்னியா?
ஆமா.
எத்தே, நான் எல்லாம் ரேட்டு கூடுன பட்டை கெட்டுனவாதான். அதனால நீங்க என்னங்க, என் வலது கையில இருக்கிற 2000 ரூபா பட்டை நீங்களே வச்சுக்கோங்க.
ஐயோ மருமகளே, உனக்கு என் மேல எம்புட்டு பாசம். ஐயோ மருமகளே.
வருத்தப்படாதீங்க அத்தே, உங்க பொண்ணு தந்தா நீங்க வாங்க மாட்டீங்களா என்ன? இந்தாங்க அத்தே, புடிங்க.
பாத்தியா, நீ சொன்ன மாதிரி ரேட்டு குறைஞ்சதுதான் என் தலையில தள்ள பாக்கியா?
விடக்கூடாது.
உஷாரையா உஷாரு, ஒரு சனம் உஷாரு. உஷாரு.
ஐயோ, வேண்டாம் மருமோளே, உனக்கு என் மேல எவ்வளவு பாசம். எனக்கு இந்த 2000 ரூபாய் புடவை வேண்டாம், 900 ரூபாயே கொடுத்துரு.
என்ன இழுவைக்க மூஞ்சி மாறுது? என்னத்தே இப்படி சொல்லிட்டீங்க? நான் உங்களுக்காக ரேட்டு கூடுனது பார்த்து பார்த்து எடுத்தேன் தே. நீங்க அதையே வச்சுக்கோங்களா.
வேண்டாம் மருமோளே, வேண்டவே வேண்டாம். என் மவ ரேட்டு கூடுனது எடுத்தா, நான் வந்து ரேட்டு கூடுனது அவளுக்கு தான் கொடுப்பேன். எனக்கு ரேட்டு குறைஞ்சதே போதும் மருமோளே, கொடுத்துரு.
என்னக்கா பார்த்துட்டு இருக்கிறிய? அத்தைகிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களா. நான் என்ன உமா எடுத்து சொல்றது? அதான் அத்தையே அந்த 900 ரூபா புடவை தானே ஆசைப்படியாவ, கொடுத்தா. எல்லாத்தையும் நான் சொன்னா கேளுங்க. நீங்க 2000 ரூபா புடவையே கட்டுங்க.
வேண்டாம் மருமோளே, நீ இதை வச்சுட்டு என்கிட்ட அதையே கொடுத்துரு. அந்த புடவை தான் உனக்கு ரொம்ப அழகா இருக்கு.
சரி, பின்ன உங்க ஆசைக்காக நான் இதையே வச்சிருக்கேன்.
எப்படி வசந்தி?
சூப்பர் சூப்பர் அத்தே.
சரி, நான் இந்த புடவைய விரிச்சு பார்த்துட்டு வரேம்மா. நீ இரு.
சரிங்க அத்தை. என்ன ஏமாத்திட்டு போறாவளாம், சிரிப்ப பாரு. வசந்திக வீட்டுல இருந்துட்டு வந்தா நீங்க எப்படி மாத்தி பேசுவீங்கன்னு எனக்கு தெரியாதா அத்தே? எப்படியோ நான் ஆசைப்பட்ட 8000 ரூபா புடவை எனக்கே கிடைச்சிட்டு. இந்த உமாவை ஏமாத்தவா முடியும்? யாருகிட்ட? உமா கிட்டயா? நடக்குமா? நடக்கதான் விட்டுருவோமா?
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.